ओम श्री वरहिताये पोत्री पोत्री सिम्मा वाहिनीये पोत्री நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசிர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும் கவனமாக தங்கமே என் அன்பு பிள்ளையே இன்று உன்னுடைய தாயானவள் உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கின்றேன் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையானது உன்னை விட்டு பிரிந்து சென்று வெகு நாட்கள் ஆகிவிட்டது என் பிள்ளை நீயோ கண்ணீரில் அங்கு தத்தளித்து கொண்டிருக்கின்றாய் நாம் வாழ்க்கை கடைசி வரையிலும் இவர்களோடுதான் தொடரும் என்று நினைத்தது இப்படி பாதியிலேயே நின்று விட்டது இனிமேல் நமக்கென்று என்ன நம்பிக்கை இருக்கிறது என்று உறவு தான் சிக்கிய மாய வழியில் இருந்து மீண்டு வர தொடங்கிவிட்டார் என் குழந்தையே உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து அங்கு உன் கைகளில் நான் ஒப்படைப்பதற்காக இப்பொழுது வந்திருக்கின்றேன் என் குழந்தைக்கு மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்பட்டு இப்பொழுது வந்திருக்கின்றேன் நான் சொல்கின்ற விஷயங்களை கேட்டுவிட்ட பிறகு இதை நீ எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று நீயே சிந்தித்து ஒரு முடிவினை எடுக்க வேண்டும் என் தங்கமே யாரும் எந்த விஷயத்தையும் உனக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை நாட்களும் கற்றுக் கொடுத்த பாடங்களில் இருந்து எத்தனையோ அனுபவங்களை தெரிந்து கொண்டு விட்டாய் நிச்சயமாக நீ தெரிந்து கொண்ட ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை எந்த அளவிற்கு பக்குவப்படுத்தி இருக்கிறது என்று ஒருமுறை நீ சிந்தித்தால் அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு தெளிவாக புரியும் என் தங்கமே உன் வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது ஒருவரை சார்ந்து வாழ்ந்ததனால்தான் இன்று அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது உன்னால் அதனை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை தனியாக இந்த வாழ்க்கையை உன்னால் சமாளிக்கவும் முடியவில்லை பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பதால் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய தவிப்பு அடங்குவதற்கு முன்பாகவே இன்று இந்த தாயானவள் உனக்கான அந்த உறவை மீட்டு மீண்டும் உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன் அதற்கான நல்ல வாக்கினை கொண்டு என் தங்கமே நான் வந்திருக்கின்றேன் அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேள் என் தங்கம் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவு எங்கே சென்றது அங்கே அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதையும் முழுமையாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் அவர்கள் கற்று தேர்ந்த சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா ஒரு உறவு உன்னை இந்த அளவிற்கு காயப்படுத்தி உன்னை தத்தளிக்க விட்டு சென்றிருக்கிறது என்றால் இதனால் என்ன பலன் கிடைத்தது என்ன லாபத்திற்காக அல்லது எந்த மன நிம்மதிக்காக அவர்கள் விட்டு சென்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் தங்கமே இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக என் குழந்தை நீ அதை தெரிந்து கொண்டால் உன்னுடைய மனதிற்கு நிச்சயமாக மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும் என் பிள்ளையே மனதளவில் எந்த ஒரு விஷயத்திற்காக இத்தனை நாள் நீ கலங்கி நின்றாயோ அந்த விஷயத்திற்கான மிகப்பெரிய தெளிவினை இந்த தாயானவள் இன்று உனக்கு கொடுக்க போகின்றேன் காரணம் என்னவென்றால் உண்மை தெரியாமல் உறவை நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாய் அதைதான் இன்று அம்மா உனக்கு தெரிய வைக்க முயற்சி செய்கின்றேன் என் தங்கமே நீ நம்பிய உறவானது தேடி சென்றது இன்னொரு உறவை அது மட்டுமல்லாமல் அங்கே அவர்களுக்கு இதைவிட சந்தோஷமான வாழ்க்கை இருப்பதாக நினைத்து உன்னை விட்டு அங்கே சென்றிருக்கிறார்கள் அவர்களுக்கு அங்கே என்ன பலன் கிடைத்தது என்று கேட்பாயானால் அங்கே முதலில் நல்ல ராஜ வாழ்க்கை தான் அவர்களுக்கு கிடைத்தது அந்த ராஜ வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில்தான் அவர்கள் வாழ்க்கையில் விழுந்தது மிகப்பெரிய பிரச்சனை யாரை நாடி சென்றார்களோ உன்னை விட்டு எப்படி இன்னொரு உறவை நாடி சென்றார்களோ அதுபோல அவர்கள் நாடி சென்ற உறவு உன் உறவை விட்டு வேறொரு உறவை தேட ஆரம்பித்து விட்டது வாழ்க்கையில் ஏமாற்றம் என்றால் என்ன அவமானங்கள் என்றால் என்னவென்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா மிகவும் எளிதாக ஒருவருக்கு துரோகத்தை செய்து விட்டேன் அதனைய பலனை அடையாமல் விட்டால் எப்படி அந்த பலனை தான் அவர்கள் அடைவதற்கு இன்று தயாராகி இருக்கின்றார்கள் என் தங்கமே இந்த வாழ்க்கை நிச்சயமாக அவர்களுக்கு பல கடினமான விஷயங்களை காண்பித்து கொடுத்து விட்டது அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்களுக்கு புரிய வைத்து விட்டது புரிய வைத்ததோடு மட்டுமல்லாமல் பல வேதனைகளிலும் சோதனைகளிலும் கிடந்து அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் இப்பொழுது தவித்து மீண்டும் உன்னுடைய உறவே பெரியது என்று நினைக்க இவர் தொடங்கிவிட்டார் என் தங்கமே ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த தாயானவள் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறேன் என்றால் அம்மா உடனடியாக எனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடு உடனே நான் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நீ கண்மூடித்தனமாக சொல்லக்கூடாது அவர் மாய வலையில் சிக்கி இருக்கிறார் என்றால் தன்னுடைய சொந்த புத்தி இல்லாமல் அங்கே எதுவும் நடக்கவில்லை தன்னுடைய வாழ்க்கை அதிலும் தன்னை நம்பிய ஒரு உறவு தன்னை விட்டால் யாருமே அந்த உறவுக்கு இல்லை என்கின்ற நிலை இந்த நிலை எல்லாம் உணர்ந்த பிறகும் கூட ஒருவருக்கு துரோகத்தை செய்ய முடிகிறது என்றால் இவர்கள் மீண்டும் உன்னை நாடி வந்து உன்னோடு இருக்கும் பொழுது வேறு ஒரு உறவை தேடினால் அதனால் தவறு யார் மேல் வரும் என்பதை ஒருமுறை நீ சிந்தித்து பார் உண்மையான அன்பிற்கு துரோகத்தை செய்ய நினைத்தவர்கள் நாளை எந்த விஷயத்தையும் உனக்கு செய்ய துணிவார்கள் என்பதை நீ மறந்துவிடாதே இவர்கள் நினைப்பதை நடத்துவதற்கான இடத்தை நீ கொடுக்க கூடாது ஒரு முறை ஒரு தவறு உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது இதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அதே உறவு மீண்டும் ஒன்றை சொன்னால் அதை நம்புவதற்கு நீ முட்டாளாக இருந்து விடாதே மாய வலையில் இருந்து மீண்டும் பேசுவதற்கு அவர்களுக்கு சுயமாக வேறு காரணங்கள் வரத்தான் செய்யும் ஒருவர் வாழ்க்கையை கெடுத்து இன்னொருவருக்கு சந்தோஷத்தை உறவுகள் தன்னுடைய முன்னெடுத்து வைக்கின்றார்கள் உறவுகள் ஒரு நாளும் வாழ்க்கையில் உனக்கு தேவை கிடையாது என்பதை முதலில் நீ புரிந்துகொள் என் தங்கமே நீ ஒவ்வொரு நாளும் இதனால் அழுது அழுது எந்த அளவிற்கு என் தங்கமே இந்த தாயானவள் முன் நீ புலம்பிக் என்பதை ஒரு நிமிடம் சிந்தித்து பார் எப்பொழுதுமே உனக்கு நல்லதை மட்டுமே எடுத்து சொல்வேன் என் குழந்தையின் வாழ்க்கைக்கு ஏற்ற விஷயமாக இருந்தால் அதை நான் உன்னை விட்டு ஒரு நாளும் விலக்கி வைத்திருக்க மாட்டேன் என் தங்கம் எல்லாவற்றையும் தாண்டி உன்னை விட பெரிது என்று நினைத்து இன்னொன்றை தேடி சென்ற உறவு மீண்டும் உன்னிடம் திரும்பி வந்தாலும் என்றென்றைக்கும் நீ அதனை நாடி செல்லாதே உண்மையான உன் மீது அன்பு கொண்ட உறவாக இருந்தால் அந்த உறவு ஒருபொழுதும் இன்னொருவரை தேடி செல்லாது என் தங்கமே இது பொய்யான உறவு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் என் பிள்ளையே எதுவானாலும் சிந்தித்து முடிவெடு மீண்டும் ஒரு ஏமாற்றத்தை ஒருவேளை கொடுத்தால் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும் என்று நீ நம்பினால் மட்டுமே இந்த வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுக்கலாம் இல்லை எனக்கு வேண்டாம் என்னால் முடியாது என்று நீ சொல்வாய் ஆனால் நிச்சயமாக நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று அம்மா சொல்கின்றேன் என் குழந்தையே வாழ்க்கையில் உண்மையான அன்பினை கொடுக்க எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் பொய்யான அன்பிற்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்துவிடக் கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற இந்த எண்ணங்களை அம்மா நான் நிச்சயமாக புரிந்து கொண்டதன் பலனாக தான் உன்னிடத்தில் சொல்கிறேன் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டால் என்னிடம் வா அம்மா உனக்கான ஆறுதலை கொடுக்கிறேன் வேண்டும் என்று முடிவெடுத்தால் அந்த வாழ்க்கை உன்னுடைய பொறுப்பு நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் அதில் மட்டும் நீ கவனமாக இருந்து விட்டால் போதும் என்பதை மட்டும் நீ தெளிவாக போதும் என் பிள்ளையே உன்னை விட்டு சென்ற உறவு உன்னை தேடி வருகிறது அதற்கான காரணம் என்னவென்றுமாக கேட்டு தெரிந்து கொண்டு அம்மா சொல்லும் முடிவை உடனே இடு ஏன் என் அன்பு குழந்தை இப்பொழுது மிகவும் கோபத்தில் இருக்கிறது தன்னுடைய மனமுடைந்து போய் இருக்கிறது உன்னை விட்டு சென்ற உறவு நிரந்தரமாக இல்லாமல் போகட்டும் இனி எனக்கு அவர்கள் வேண்டாம் என்று அவர்களை வெறுத்து என் அன்பு குழந்தையானது இப்பொழுது மனதை கல்லாக்கி கொண்டு உட்கார்ந்திருக்கிறது கட்டத்தில் அந்த உறவின் மீது உயிராய் இருந்தாய் இப்பொழுது அவர்கள் அவர்கள் வாழ்க்கையிலே நிரந்தரமாக வேண்டாம் என்னுடைய விஷயங்கள் அனைத்தையும் அவர் தவறாக புரிந்து கொண்டார் தவறாக செயல்பட்டார் என் வாழ்க்கையில் துரோகத்தை விளைத்தார்கள் இனிமேல் அவர்களுக்கு என் வாழ்க்கையில் இடமே இல்லை என்று அந்த நபரை என் அன்பு குழந்தை வெறுத்துவிட்டது ஆனால் அந்த தவறு அவர்கள் செய்தார்கள் நானும் அதை ஒப்புக்கொள்கிறேன் ஆனால் என் அன்பு இல்லையே நீ மனது அல்லவா அதனுடைய கற்பா இப்பொழுது அவர்களை வாட்டில் வதைத்து கொண்டிருக்கிறது அவர்கள் வாழ்க்கையில் நரக வேதனையை அனுபவித்தார்கள் ஏனென்றால் என் அன்பு குழந்தை உண்மையாக இருந்தது அவர்களையே முழுமையாக நம்பி இருந்தது ஆனால் அவர்கள் துரோகம் செய்து விட்டார்கள். ஒரு உண்மையான உறவை அலட்சியம் செய்தது உண்மைதான் என் அன்பு குழந்தையே ஆனால் அவர்கள் பட்ட துன்பம் இருக்கிறதே உனக்கு நரக வேதனை கர்ம வினை அவர்கள் வாழ்க்கை முழுவதுமே நடந்து கொண்டிருக்கிறது சில காலத்திலே நல்லது எது கெட்டது எது நல்ல உறவு எது பொய்யான உறவு எது என்று உன் உறவானது புரிந்து கொண்டது ஆனால் சில நேரங்களில் என் அன்பு குழந்தையை உறவை இழந்து விட்டோம் நம் வாழ்க்கையில் மறுமுறை அந்த உறவு கிடைக்காதா என்று சில நேரங்களில் நீ சிந்திக்கிறாய் ஆனால் சில நேரங்களில் எனக்கு துரோகம் செய்த உறவு மறுமுறை எனக்கு எப்படி துரோகம் செய்யாமல் இருக்கும் அதனுடைய குணத்தை எப்படி மாற்ற முடியும் அதனுடைய செயல்களையும் எண்ணத்தையும் எப்படி மாற்ற முடியும் என்று சந்தேகமும் ஏற்படுகிறது அதனால் அவர்கள் நிரந்தரமாக நம் வாழ்க்கையில் வேண்டாம் என்று என்னுடைய தங்க பிள்ளையானது முடிவெடுத்திருக்கிறது ஆனால் இந்த முடிவை நீ கொஞ்சம் மாற்றிக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் தவறு செய்தவர்கள் நம்மை தேடி மன்னிப்பு கேட்க வரும்பொழுது அவர்களை மன்னிக்கலாம் தவறல்ல என்ன ஒன்று என் அன்பு இல்லையே மன்னிப்பு கேட்டார் போல கேட்டு உன் வாழ்க்கையில் சில கஷ்டத்தையும் கண்ணீரையும் ஏற்படுத்துவதற்கு சில நபர்கள் இருக்கிறார்கள் ஆனால் உன் உறவானது மறுமுறை தவறு செய்யாத அளவிற்கு தக்க பாடத்தை உன் அன்னை கொடுத்திருக்கிறேன் அதனால்தான் ஒரு முறை செய்த தவறுக்காக அவர்கள் அனைவரையும் உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்க உன்னை தேடி அந்த நபரானவர் வரப்போகிறார் நீ சரியான முடிவு எடுக்க வேண்டும் அதனால் தான் உன் அன்னை அவர் வருவதற்கு முன்னே உன்னிடம் இதை பற்றி தெரிவிக்க வந்திருக்கிறேன் இப்போது நீ உன் முடிவுகளை எடுக்க வேண்டும் ஒரு முறை அந்த நபரை மன்னித்துவிடு விடு ஏனென்றால் தவறு செய்வது மனிதனுடைய இயல்புதான் ஆனால் தாயும் பிள்ளையாய் இருந்துவிட்டு வைராஜ்யம் என்பதை நீ உன் மனதில் வைத்துக் கொண்டிருந்தால் அங்கு அதிகமாக வாழ்க்கையில் வந்துவிடும் நல்லவரா கெட்டவரா என்று தெரியவில்லை எவரை பார்த்தாலும் கோபப்படுகிறாய் அந்த கோபத்தால் நல்ல விஷயங்களை கூட சில நேரங்களில் இழந்து விடுகிறாய் என் அன்பு பிள்ளையே புரிந்து கொள் ஒரு சில நபர் உனக்கு துரோகம் செய்கிறார்கள் ஏமாற்றுகிறார்கள் என்றால் அனைத்து நபருமே ஏமாற்ற உன் மனம் உடைந்தது உண்மைதான் துரோகம் செய்த நபரால் நீ ஏமாற்றப்பட்டது உண்மைதான் ஆனால் அதற்கெல்லாம் பதிலடி கொடுத்துதான் உன் காலடியில் நான் அவர்களை வைப்பேன் நீ உறுதி சந்தேகப்படுகிறாய் அவர்கள் முழுமையாக திரும்பினால்தான் உன் காலடியில் வந்து விழுவார்கள் என்பதை நீ மறந்துவிட்டாயா இப்பொழுது நீ அந்த நபரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர்களுடைய வாழ்க்கை என்பது பாதை மாறி பயணம் மாறி தவறான பாதையில் சென்றுவிடும் அதனால் அதிகமாக கோபத்தால் நாம் சிந்திக்கும் செயலானது எடுக்கும் வாழ்க்கையில் எடுத்துவிடும் அதனால் உன் அன்னை சொல்லும் வார்த்தைகளை முழுமையாக நம்பி உன்னை தேடி உன் காலடியில் வந்து விழுகிறார்கள் என்றால் ஒரு முறை அவர்களுக்கு வாய்வை கூடு மீறி அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நான் மிக தண்டனையை நிச்சயமாக கொடுப்பேன் உன்னை ஏமாற்ற மாட்டார்கள் அவர்கள் ஏனென்றால் நீ ஒரு மனவேதனையில் இருக்கும் பொழுது ஆறுதல் உரையில் எனக்கு என்று என்னிடம் நீ கேட்டாய் அல்லவா என் அன்பு பிள்ளையே உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காகத்தான் நான் உன் உறவை திருத்தி இப்பொழுது உன்னிடமே ஒப்படைக்க போகிறேன் இது உன் அன்னையின் கடமையும் கூட என் பிள்ளைக்கு என்னென்ன வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து செய்வது ஒரு அன்னையான என்னுடைய கடமை அல்லவா என் அன்பு பிள்ளையே அதனால் நீ கொஞ்சம் சிந்தித்து ஒரு நல்ல முடிவை எடு வரட்டு கௌரவம் பிடித்து கொண்டு பழைய விஷயங்களை பேசி பேசி அவர்களை அலட்சியம் செய்து விடாதே ஏனென்றால் உன்னை அவர் தேடி வரப்போகிறார்கள் வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையாக கூட இருக்கலாம் இந்த உனக்கு துரோகம் அனுபவித்து தக்க பாடகை கற்றுக்கொண்டு உன் தாயின் ஏழைகளால் அவர்கள் இனி சின்ன எலும்புக்கு கூட துரோகம் செய்யாத அளவிற்கு மாறி உன்னை தேடி இப்பொழுது வரப்போகிறார்கள் வள் அவர்கள் வாழ்க்கையில் தகுந்த பாடத்தில் கற்று கொடுத்திருக்கிறேன் நல்ல பாடத்தையும் புகட்டிக் கொண்டிருக்கிறேன் நம்பியவர்க்கு துரோகம் செய்தால் என்னென்ன பழம் கிடைக்கும் என்று கிடைக்கும் என்று அதுவும் என்னுடைய பிள்ளைகளை ஏமாற்றினால் என்ன பலம் கிடைக்கும் என்று அனைத்தையும் உன் உறவானது இப்போது புரிந்து கொண்டது அதனால்தான் உன் காலடியில் வந்து விழப்போகிறது நிரந்தரமாக எல்லாம் எதற்காக செய்தேன் தெரியுமா நீ வழித கண்ணீரும் உண்மையான உன்னுடைய பக்தியும் உண்மையான அன்பும் உன்னிடம் இருக்கும் நேர்மையும் இதனால் தான் உன் தாயானவள் நான் இதை உனக்காக செய்திருக்கிறேன் உன்னை எவர் ஏமாற்றினாலும் உனக்கு எவர் துரோகம் செய்தாலும் உன் தாயானவள் ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள மாட்டேன் அவர்களுக்கு அதற்கான இரட்டைப்பு பலனாக தண்டனை கிடைத்தே தீரும் அதனால் என் வார்த்தைகள் மீதல் நம்பிக்கை கொண்டு நான் சொல்லக்கூடிய முடிவை எடுத்துவிட்டால் விட்டால் உன் வாழ்க்கையின் சந்தோஷம் என்பது நிரந்தரமாக இருந்து விடும் ஊடவு காலடியில் வந்து விலகோகிறது அதை மனமாற ஏற்றுக்கொண்டு வாழ அழகு பழைய விஷயங்களை பேசாதே பழைய விஷயங்களில் புத்தி காமித்தால் பழைய நிலை மாறுவதற்கு காலம் எடுக்காது ஆனால் திரும்பி வரும்பொழுது அவர்களை பழைய விஷயத்தை சொல்லி சொல்லி காமித்து அவர்களை கஷ்டப்படுத்த கூடாது பிறகு அவர்கள் வாழ்க்கையில் முடிவுகளை எடுத்து விடுவார்கள் உன் அன்னை இப்பொழுது இந்த முடிவை எடுக்க சொல்கிறேன் என் அன்பு இல்லையே அதனால் நீ சிந்தித்து ஒரு நல்ல முடிவை சீக்கிரமாக எடுத்துவிடு ஏனென்றால் அவர்கள் உனக்காகவே வந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் முழுமையாக புரிந்து உன் அன்னை சொல்கிறேன் அல்லவா என் மீது நானே வழிநடத்தி செல்கிறேன் நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம் என் தங்கமே நீ நல்லதையே நினை உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன் என் அன்பு பிள்ளையே ஒரு முக்கியமான செய்தியை இன்று உன்னிடம் சொல்வதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கிறேன் ஏனென்றால் நான் கண்ட காட்சி ஒன்று என்னை கண்கலங்க வைத்து விட்டது அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் அம்மா வந்திருக்கிறேன் சென்ற உன்னுடைய துணையினுடைய இல்லத்திற்கு அம்மா சென்றிருந்தேன் காரணம் என்னவென்பது உன் பக்கம் ஒரு நியாயம் இருந்தாலும் அவர்கள் பக்கம் இருக்கின்ற நியாயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா அது என்னவாக இருக்கும் என்று அறிந்து கொள்வதற்காகத்தான் உன் அம்மா நான் அங்கே சென்றிருந்தேன் அங்கு நான் கண்ட காட்சி என்னவென்பதையும் குழந்தையே நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா அம்மா உன்னிடத்தில் அதனை சொல்லியே தீர வேண்டும் என்று வந்திருக்கிறேன் நான் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக மன கஷ்டத்தை தான் கொடுக்க போகிறது ஆனால் அதற்கான தீர்வும் இதில் முடிவில் உனக்கு கிடைக்க போகிறது அதற்கு காரணம் என்ன தெரியுமா நீ குழந்தை கொண்டிருக்கின்ற இந்த விஷயம் உனக்கு முதலில் தெளிவான பதிலை கொடுக்கும் அதன் பிறகு நல்லதொரு முடிவை கொடுக்கும் என் குழந்தையே வாழ்க்கை துணை என்று அம்மா சொல்வது உனக்கு திருமணம் முடிந்த வாழ்க்கை துணையாகவோ அல்லது இப்பொழுது உன்னோடு பழகிக் கொண்டிருக்கிற உன்னோட உனக்கு துணையாக என்று நினைத்துக் கொண்டிருப்பவர் யாரோ ஒருவர் யாராக இருந்தாலும் சரி அவர்களின் மனநிலையில் உன்னை விரிந்து சென்ற பிறகு என்னவாக இருக்கிறது எதற்காக உன்னை விட்டு பிரிந்து சென்றார்கள் அவர்களின் இல்லத்தில் நான் கண்ட காட்சி என்னவென்பதை அம்மா உனக்கு இப்பொழுது விரிவாக சொல்கிறேன் என் குழந்தையே ஒரு முறை உன்னுடைய மனதினை ஒருநிலைப்படுத்தி இந்த வராகியை அன்போடு நினைத்துக் கொள் எந்த விதமான உனக்கு தேவையில்லை எல்லாவற்றிற்கும் உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் என் தங்கமே நானும் உன் துணையினுடைய மனதில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள சென்றேன் அங்கே உன்னுடைய துணை என் மனதை தவிர மற்றவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கிறேன் என் தங்கமே யார் யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதை முதலில் சொல்கிறேன் அதன் பிறகு ஏன் ஒன்று துணை இப்படி ஒரு முடிவை எடுத்தது என்பதை நீ புரிந்து கொள்வாய் என் தங்கமே உன்னுடைய துணையின் இல்லத்தில் இருக்கின்றவர்கள் அவர்களின் மனதில் உன்னை பற்றிய எண்ணங்கள் அதற்கு காரணம் நீ பேசிய சில வார்த்தைகள் நீ பேசியது நியாயமாகவே இருந்தாலும் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் அது அவர்கள் பக்கம் தவறாக தான் தெரிகின்றது ஏனென்றால் எல்லோருமே தான் நினைப்பதுதான் சரி என்று நினைக்கிறார்கள் அல்லவா அவர்களினுடைய எண்ணங்களும் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது என் தங்கமே அது மட்டும் அல்ல மனதில் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதிகமாக உன்னுடைய துணையின் மனதில் தேவையில்லாத விஷயங்களை கலந்து கொண்டிருக்கிறார்கள் உன்னுடைய துணையோ தவறாக உன்னை பற்றி நினைப்பதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அத்தனை வழிகளையும் அவர்கள் கொடுக்கும் பொழுது இவர் அப்படி இல்லை என்று சொல்லாமல் அந்த விஷயத்தை காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கிறது என்னும் பொழுது என் குழந்தை அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது நான் நன்கு அறிந்த விஷயம்தான் ஆனால் இவை எல்லாம் நடக்கும் பொழுது உன்னுடைய துணை அமைதி காத்ததற்கு என்ன காரணம் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா எத்தனைதான் நீ அவருக்கு உயிராக இருந்தாலும் அவர்களினுடைய குடும்பம் என்று வரும்பொழுது அங்கே அவர்களினுடைய மனது சிறிதும் தடுமாற்றம் அடையத்தான் செய்கிறது ஏன் என்றால் நீ பேசிய வார்த்தைகள் அவர்களுக்கு வேதனையை கொடுத்தது என்று உன் துணையிடம் சொல்லும் பொழுது உன்னுடைய சஞ்சலம் படதான் செய்கிறது நம்முடைய வாழ்க்கை முறையாக காலம் முழுவதும் வரக்கூடியவர்கள் இப்பொழுதே நம் குடும்பத்தினருக்கு இடையே இத்தனை பிரச்சனைகளை ஏற்படுத்திவிட்டால் நாளை எப்படி இங்கே வந்து ஒற்றுமையாக இருக்க முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என் தங்கமே அவர்களினுடைய எண்ணங்களை தவறு என்று முழுமையாக சொல்லிவிட முடியாது நீ செய்வது சரி என்றும் முழுமையாக சொல்லிவிட முடியாது அம்மா சொல்வது சரிதானே என்று ஒருமுறை நீ சிந்தித்து என் தங்கமே நீ நியாயமாகவே பேசியிருந்தாலும் ஆனால் யாரை பேசினோம் என்பதில் சிறிது கவனம் இருக்க வேண்டும் என் தங்கமே உன்னுடைய வாழ்வில் துணையினுடைய சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கும் சிறிதளவு கவனம் தேவை அதற்காக நியாயத்தை எடுத்து சொல்ல கூடாது என்று சொல்லவில்லை சரியான நேரத்தை நீ எதிர்பார்த்து நிற்க வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கிறேன் சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக இல்லாத பொழுது நீ பேசியதுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக மாறிவிட்டது இப்பொழுது அது எந்த அளவிற்கு வந்து நிற்கிறது என்று பார்த்தாயா உன்னை உன் துணையிடம் இருந்து பிரிக்கின்ற அளவிற்கு அளவிற்கு இந்த விஷயம் தொடங்கிவிட்டது என் தங்கமே எதுவாக இருந்தாலும் உன்னுடைய துணி காத்த அந்த அமைதிக்கு காரணம் அவர்களின் பேச்சையும் மீறி பேசிவிட்டாய் என்கின்ற ஒரு வருத்தம் மற்றபடி அவரின் மனதை அங்கே மாற்றுகின்ற முயற்சிகள் எதுவும் அவரிடத்தில் எடுபடவில்லை அதை அவர் காது கொடுத்தும் கேட்பது போல உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்காக மேலும் மேலும் பேசிக்கொண்டே அவரினுடைய மனநிலையை மாற்ற முயற்சிகள் நடக்கிறது ஆனால் இது பயனளிக்காது என்பதனை இப்பொழுது அவர்களுக்கு உணரத் தொடங்கிவிட்டார்கள் இருந்தாலும் நம்மால் ஆன முயற்சிகளை செய்து பார்ப்போம் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள் சரி அவர்கள் செய்வதை செய்துவிட்டு போகட்டும் ஆனால் உன்னுடைய உண்மையான அன்பு உன்னை என் மீது நம்பிக்கை நிச்சயமாக அவரினுடைய மனதை ஒரு நாளும் மாற்றிவிடாது அவர்களினுடைய எண்ணங்கள் முழுவதும் அவசரப்பட்டு பேசிவிட்டாய் என்கின்ற வருத்தம் தவிர அவரிடத்தில் எந்த ஒரு ஆலோசனைகளையும் கேட்கவில்லையே என்கின்ற மன கஷ்டம்தானே தவிர மீது எந்த விதமான கோபதாபங்களும் அவருக்கு இல்லை என் தங்கமே அதனால் இந்த உறவு மீண்டும் தொடரப்போகின்ற உறவு இந்த பந்தம் மீண்டும் உன்னோடு காலம் முழுவதும் வரப்போகின்ற பந்தம் அதனால் உனக்குள் எந்த விதமான கலக்கங்களும் தேவை கிடையாது மற்றவர்களினுடைய எண்ணங்கள் உனக்கு எதிராக இப்பொழுது இருக்கிறது ஆனால் என் தங்கமே உன்னுடைய சூழ்நிலை மாறும் பொழுது நிச்சயமாக அவர்களின் மனநிலையும் தானாகவே மாறிவிடும் எப்பொழுதும் ஒரே பிடியில் நின்று கொண்டிருக்க முடியாது அவர்களுக்கு அவர் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் வாழ்க்கை முக்கியமானதாக தோன்றும் பொழுது தேவையில்லாமல் அடுத்தவரின் விஷயத்தில் தலையிடக்கூடாது என்ற எண்ணம் தோன்றும் அதற்கு அவர்கள் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்க காத்து கொண்டிருக்கிறது அதிலிருந்து நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் தலையிடக்கூடாது என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள் என் குழந்தை இனிமேல் எந்த விஷயமானாலும் துணையினுடைய குடும்பத்தாரின் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் அவரிடத்தின் சிறிது ஆலோசனை பெற்றுவிட்டு பிறகு நீ நிச்சயமாக உனக்கு அதில் இருந்து நல்ல பலன்கள் கிடைக்கும் மாறாக உன்னுடைய சொந்த முடிவாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு கஷ்டம் வரும் பொழுது அதில் இவரால் எந்த விதமான உதவியும் செய்ய முடியாமல் ஒதுக்கி நின்று வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியும் என்பதை நீ இப்பொழுதுதானே நடந்து கொண்டிருப்பதை பார்த்து புரிந்து கொண்டு ாய் என் தங்கமே இனி ஒரு நாளும் இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வராமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதை சார்ந்தது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய அழகான வாழ்க்கையை மீண்டும் உன் கைகளில் நிச்சயமாக நான் கொடுப்பேன் மற்றவர்களின் மனநிலையை மாற்றி உன் கைகளில் அதை கொடுகின்ற நேரம் மறுபடியும் வரும் அதை நீ நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் இழந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என் தங்கமே வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது ஆனால் உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே சர்வ நிச்சயமாக இந்த வராகியானவள் கொடுத்த வாகினை நிச்சயமாக நிறைவேற்றி காட்டுவாள் நான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறேன் அல்லவா சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் உன் கைகளிலேயே ஒப்படைப்பேன் அதுவரையிலும் நீ சற்று பொறுமையாக நம்பிக்கையோடு காத்திருந்தால் மட்டும் போதும் நட என் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசிர்வாதமும் அருளும் முழுமையாக கிடைக்கட்டும் ஓம் அண்ட பேரண்டமே போற்றி ஓம் ஆதி வராகியே போற்றி போற்றி